ரமதானுடைய மாதம் ஒரு சின்ன துறவரத்திற்கான மாதம். உலமாக்கள் ரமதான் மாதத்துல எல்லா மார்க்க பணியையும் நிறுத்திடுவாங்க. ஹதீஸ் கலை அறிஞர்கள் ஹதீஸை உயிருக்குயிரா நேசிப்பாங்க. ஆனா ரமதான் வந்துட்டா குர்ஆன் தான், ஹதீஸ் அறிவிக்க மாட்டாங்க. இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலை ரமதான்ல ஹதீஸை நிறுத்திடுவாங்க. இமாம் ஜுஹரி ரஹமத்துல்லா அலை ரமதான் வந்தா ஹதீஸை நிறுத்திடுவாங்க. எல்லாம் ரமதானுடைய மாதம் வந்தா குர்ஆன் குர்ஆன் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம். குர்ஆனை கேளுங்க, குர்ஆனை ஓதுங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் திருமறையை ஓதுகிற அவருடைய எல்லா வேதத்துக்கும் குர்ஆனுங்கிற ஒரு பேர் இருக்குது. அவங்க குர்ஆனை எவ்வளவு அழகா ஓதுவாங்க, எவ்வளவு சீக்கிரமா ஓதுவாங்க. அல்லாஹ் அவருக்கு கொடுத்த ஒரு அற்புதம், கொஞ்ச நேரத்துல முழு ஜபூரையும் ஓதி முடிச்சிருவார். அவருடைய குரல்ல அல்லாஹ் 70 வகையான இசை குரலை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருந்தான். அவர் ஜபூரை ஓத ஆரம்பித்தா 70 வகையான ராகங்கள்ல ஓதுவாங்க. அந்த 70 வகையான ராகத்தை பார்த்து தான் ஷைத்தான்கள் 70 வகையான இசைகளை கண்டுபிடிச்சாங்க. உலகத்துல இசை அங்கிருந்து வந்துச்சு. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குரலில் இருந்து தான் இசையை கண்டுபிடித்தார்கள். யாரு? ஷைத்தான்கள். அவங்க ஓத ஆரம்பித்த 70 வகையான சரீரங்கள் அந்த குரலுக்கு முன்னால பறக்கிற பறவைகள் வானத்துல அப்படியே நிற்கும், மலைகள் அவர்களோடு சேர்ந்து துதிக்கும், காட்டு விலங்குகள் எல்லாம் அப்படியே வந்து அருகில் உட்கார்ந்துரும். அவங்க ஓதுறதை கேட்டு லயிச்சு உட்கார்ந்துரும். அவங்க ஓதி முடித்த பிறகு அந்த விலங்குகள் கொஞ்ச நேரம் அப்படியே தான் இருக்கும். அந்த விலங்குகளுடைய கழுத்தை பிடித்து யாரேனும் திருப்பினால் கூட அப்படியே தான் உட்கார்ந்துருக்கும். அல்லாஹ் வேதங்களுக்கு அவ்வளோ பெரிய ரசனை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். குர்ஆனை அப்படி ஓதினால் அதான் நடக்கும். அப்ப எல்லா வேதங்களும் அருளப்பட்ட மாதம் ரமதானுடைய மாதம். எனவே வேதங்களுடைய இந்த மாதத்துல ரமதானை கண்ணியப்படுத்த தவறினால் வேறு எந்த மாதத்தில் நாம் ரமதானை கண்ணியப்படுத்த முடியும்? அல்லாஹுடைய பேரருள் இந்த மாதங்கள் எல்லா ஹிஃப்து குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதுகள் அவங்களுக்கு பட்டமளிப்பு விழாக்கள் என்று பல்வேறு நிகழ்வுகளை பார்க்குறோம். நம்ம ஊர்லேயே நிறைய ஹாஃபிதுகள் வந்துட்டாங்க. நாமளும் அதிகமாக குர்ஆனோடு தொடர்பு, ஹாஃபிதுகளை உட்கார்ந்து கேட்கறது, தனியாக ஹாஃபிதுகள்கிட்ட அவங்கள நிற்க வச்சு நஃபில் 2 ரக்காத்து என்ன செய்யலாம், தொழலாம். ஹாஃபிதை வச்சு ஜமாத்தா என்ன செய்யலாம், ஒரு 2 பேர் 3 பேர் அவங்கள ஓத சொல்லி கேட்கணும். நிறைய தொழணும். வெறும் ஃபர்தான தொழுகை தராவியோடு முடிச்சிடாதீங்க. ரமதான்ல மக்ரிபுக்கு பிறகு ஒரு 6 ரக்காத்து எப்போதுமே தொழணும். குறிப்பாக ரமதான்ல தொழுங்க. மக்ரிபுக்கு பிறகு 6 ரக்காத் தொழுதா 12 வருஷம் இபாதத் செஞ்ச நன்மை. 6 ரக்காத் தொழுதா 12 வருஷம் இபாதத் செய்த நன்மை. திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ். சஹாபாக்குடைய பழக்கம் பொதுவாக எல்லா காலத்திலையும் மக்ரிபிலிருந்து இஷா வரைக்கும் 20 ரக்காத் தொழுவாங்க.
அப்போ அதனால ரமதான்ல குறிப்பிட்ட வணக்கம் இதை செஞ்சோன்னு முடிச்சிடாதீங்க, நிறைய தொழுவுங்க. ரமதான்ல துஹாவுடைய தொழுகையை தவறாம தொழுவுங்க. ரமதான்ல ஒது செஞ்சுட்டு வந்தா 2 ரக்காத்து அவசியம் தொழுங்க. ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் சொன்னாங்க, சொர்க்கத்தில் அவனுடைய காலணி ஓசையை கேட்டனே, என்னப்பா அமல் செஞ்சேன்னு சொல்லி, எப்போ ஒது செஞ்சாலும் 2 ரக்காத்து தொழுதுருவேன், விட்டுறாத, அதுதான் உன்னை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்குதுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, மொத்தத்தில் ரமதான் எல்லா நல்ல அமல்களுக்குமான அழகான வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கிறான். மற்ற காலங்களைப் போலவே வியாபாரங்கள், வீட்டு வேலைகள் என்று கழிக்காம தயவு செய்து அல்லாஹுடைய அருளோடு இந்த மாதத்தை கழிக்க முயற்சி செய்யுங்கள். வீட்டு பெண்களுக்கும் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் இப்பவே வாங்கி கொட்டிருங்க. இந்த 10 நாள்ல எல்லாத்தையும் வாங்கி கொட்டிருங்க. என்னப்பா வேணும் ஒன்று கேட்டால் 10 வாங்கி கொடுத்துருங்க, முடிச்சிருங்க. ரமதான்ல வெளியே போகாம இருமா தாயே. ரமதான்ல தான் எல்லா சைத்தான்களும் எல்லா மன்றங்களையும் குடியிருக்கிறாங்க. அந்த மன்றங்களில் போய் காலை மாலை எல்லா நேரமும் இந்த பெண்கள் கூட்டம் அங்கே தான் இருக்குது. ரமதான் முழுக்க பார்த்தா விளம்பரம், இது ஆகரத்துக்கான விளம்பரம். அல்லாஹ்வும் ரசூலும் ஆகரத்துக்கு விளம்பரம் செய்கிறாங்க. ரமதான்ல பார்த்தா பகல் காலம் முழுக்க சைத்தான்களுடைய விளம்பரம். நம்ம என்ன பொருள் வீட்டில் இல்லாமல் இருக்குது? ரமதான்ல போய் வாங்குற அளவுக்கு அப்படி அத்தியாவசிய தேவையினுடைய எந்த பொருள் வீட்டில் இல்லாமல் இருக்குது? யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன போய் தேவை இருக்கு ரமதான்ல போய் வாங்கணுமா? ரமதான் ஒரு மாசம் பெண்கள்கிட்ட கண்டிப்பா காட்டுங்க, வெளியே போக அனுமதிக்காதீங்க. ஏன்னா ஒரு பாவம் 70 பாவத்துக்கு சமமாயிடும் ரமதான்ல. அதனால பெண்களை இந்த ஒரு மாசமாவது அடக்கி வைங்க, வீட்டை விட்டு வெளியே போக சம்மதிக்காதீங்க. தேவையான எல்லா பொருளையும் இந்த 10 நாள்ல வாங்கி கொடுத்து அமல்களில் ஈடுபட.